ஹாய் மக்களே, சிவகாசியிலிருந்து சிவகாசி பரமேஸ்வரி உங்களுக்காக நம்ம ஷாப்பிங் போனதில் வந்து என்னென்ன எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத காட்டுறதுக்காண்டி தான் இந்த வீடியோ. நீங்களும் பார்க்கணுங்கிறதுக்காண்டி தான், ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம வந்து சுங்குடி சாரி வந்து எடுத்திருக்கோங்க. ஆனால் அது பார்த்திங்கன்னா கலம்காரி டிசைன். நான் இது ரொம்ப நாளாக எடுக்கணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேங்க. சுங்குடியில் கலம்காரி டிசைன் எப்படி இருக்குது பாருங்கள். டிசைன் வந்து கலம்காரி ரொம்ப அழகாக இருக்கும் உடுத்துனீங்கன்னா. இதுக்கு ப்ளவுஸ் கிடையாது. எப்பயுமே சுங்குடி சாரிக்கு வந்து ப்ளவுஸ் கிடையாதுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பார்டர் பாருங்களேன், கிரேயில் வந்து சின்ன சின்ன இலை மாதிரி போட்டிருக்காங்க. ஆமாம், இலை தான், திராட்சை கொத்து மாதிரி போட்டிருக்காங்க. இதில் கீழே பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூவில் ருத்ராட்சம் பார்டர் எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குங்க. ரெட்டப்பட்ட சூப்பராக இருக்குங்க. அந்த பாருங்க, நான் விரித்து போட்டு காட்டுறேன் பாருங்களேன். பார்க்குறதுக்கு தாங்க நல்லா இருக்காது டிசைன் ஒவ்வொன்றெலாம். போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குங்களா? இங்கே பாருங்கள், நல்லா இருக்குல்லங்க. சூப்பராக இருக்குங்க. கட்டினீங்கன்னா மாமி மாதிரி இருக்குங்க. செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க சுங்குடி சேலை கட்டுறதுக்கு, அதே மாதிரி காட்டன் சாரீ கட்டுறதுக்கு, அதே மாதிரி சாரீஸ், கோட்டா சாரீஸ் ரொம்ப பிடிக்கும். கோட்டா சில்க் ரொம்ப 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 பிடிக்கும். ஆனால் கிடைக்க மாட்டேங்குதுங்க. எங்கேயாவது கிடைச்சா என்னுடைய லை லைவ்லேயோ அல்லது கமெண்ட்லேயோ சொல்லுங்கள், நாங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு கலெக்ஷன் பாருங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொன்று பார்த்தீங்கன்னா கலம்காரி தான். ஆனால் சில்க்கு, கலம்காரியில் சில்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஹேண்டில் பண்ணுற விதமும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் ஸ்டார்ச் வந்து நீங்கள் போட்டு பண்ணலாம். இல்லை வீட்டில் வடிக்கிற வடிகஞ்சி வச்சு பார்க்கலாம். எவ்வளோ கிராண்டாக இருக்கும், சூப்பராக இருக்கலாங்க சாரி. இது பார்த்தீங்களா டிசைன் செம்ம இல்லை? ம் இதுக்கு ப்ளவுஸ் கிடையாதுங்க. ரெண்டாவது கலம்காரியில் வந்து யானை ஃபிகர் போட்டது. இது ஃபிகர் இல்லாமையும் இருக்குதுங்க. நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இது சில்க்குங்க, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. என்ன கலர் பாருங்கள், வைலட் கலர். இந்த வைலட் கலர் பார்க்குறதுக்கு டல் ஃபினிஷிங்காக என்னமோ மாதிரி தெரியும். ஆனால் உடுத்துனீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதோட ஃபினிஷிங்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இங்கே பாருங்களேன், நான் போட்டு காட்டுறேன் பாருங்களேன். மேலே எப்படிங்க இருக்குது, இங்கே பாருங்க.
எப்படி இருக்குது பாருங்கள். சும்மா நச்சுன்னு சூப்பராக இல்லை, அருமையாக இருக்குங்க, அருமையாக இருக்குது. கலர், அந்த கலர் பார்டர், இது வந்து சில்க்குங்க. இது வந்து சில்க் ரொம்ப நல்லாயிருக்கும். சில்க் வந்து காட்டனை விட காட்டன் கூட சுருங்கிடும். சில்க் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். கட்டிட்டு போனீங்கன்னா பாந்தமாக யூனிக்காக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். அந் அந்த சாரீ வந்து ரேட்டு நான் சொல்லலைங்க. இந்த சாரியோட ரேட் சொல்லிவிட்டு அந்த சாரியோட ரேட் சொல்கிறேன், சரிங்களா? இந்த சாரீ வந்து என்ன ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி ஃபைவ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு, ரெண்டாயிரம் ரூபாய். இது வந்து கலம்காரி சில்க் கொஞ்சம் ரேட்டு கூட தாங்க, ஆனால் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுவும் போத்தீஸில் தாங்க எடுத்தது. எப்படிங்க இருக்குது? இந்த சுங்குடி காட்டன் வந்து நம்ம எடுத்த சுங்குடி காட்டன் எடுத்தோம் பார்த்தீங்களா, கலம்காரி டிசைன். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா seven hundred six ninety five, அறநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய். எப்படிங்க இருக்குது? நல்லா இருக்கு இல்லைங்களா? ரொம்ப அழகாக இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு சாரி எடுத்திருக்கோம். என்னடா இத்தனை சாரி எடுத்திருக்கோம் அப்படின்னு நினைக்காதீங்க. நாங்கள் சாரி எடுக்கிறது எப்பயுமே பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருவோம். எப்போ போகிறோமோ நல்லா இருக்குது, அஞ்சு சாரி இருந்தாலும் சரி ரெண்டு சாரி இருந்தாலும் சரி பிடிச்சிருக்குன்னா எடுத்துருவோம். அடுத்தடுத்த ஃபங்க்ஷனுக்கு வச்சு உடுத்திக்குவோம். அப்பப்போ போயெல்லாம் எடுக்க மாட்டோம். போகிறப்ப நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது. இன்னொரு கலர் ரொம்ப ரொம்ப அருமையான கலர், இது ஓல்டு மாடல் தான், ஆனால் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பாருங்க எப்படிங்க இருக்குது கலர், ஃப்ளோரசன்ட் கலர்ம்பாங்க, புது கலர்ம்பாங்க எங்கள் பாஷையில் கன்னடத்தில் புது கலர். இது எப்படிங்க இருக்குது? இதோட இது என்ன தெரியுங்களா, ஜார்ஜெட்டுங்க. இந்த இந்த சாரீ வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இந்த கலர் வந்து யார் கட்டினாலும் சரி சூப்பராக இருக்குங்க. இருங்க நான் போட்டு காட்டுறேன். இங்கே பாருங்க எப்படிங்க இருக்கு, நல்லா இருக்கா? கமெண்ட் பண்ணுங்க எந்த சாரீ பிடிச்சிருக்கு உங்களுக்கு அப்படின்னு. கலர் பேரோட கமெண்ட் பண்ணணும் எனக்கு நீங்கள். அப்போதான் நீங்கள் எந்த அளவுக்கு பார்த்துருக்கீங்க ரசிக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நிறைய வீடியோஸ் இருக்குது, நிறைய நான் போய் பார்ப்பேன். எப்படி பர்ச்சேஸ் பண்ணலாம், வெஜிடபிள்ஸ்லேருந்து பலசரக்கு ஜாமான்லேருந்து எல்லாமே எப்படி பண்ணலாங்கிறத உங்களுக்கு ஈஸியாக நான் சொல்லிக் கொடுப்பேன். நீங்கள் பார்த்து எது பிடிச்சிருக்கு, எந்த சாரி பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லணும் அம்மாவுக்கு. ஓகேங்களா? இதோட ரேட் வந்துங்க ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்து. ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப பிடிச்சிருக்குங்க. Next north Indian style. ஏற்கனவே வந்து பைத்தானி தெரியுமான்னு தெரியல. பைத்தானி ஏற்கனவே நான் வச்சுருக்கேன், அது எடுத்தது. அதுக்கப்புறம் நான் எத்தனை என்ன சாரீ வச்சுருக்கேன்னு ஒரு தடவை போடுவேன். அப்போ நான் உங்களுக்கு பைத்தானி சாரீ அதோட விளக்கங்கள்லாம் கொடுக்குறேன். இது நார்த் இண்டியன் பெங்கால் சாரீஸ். ரொம்ப பார்க்குறதுக்கு பழைய டிசைன் மாதிரி இருக்கும், ஆனால் கட்டினீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கும். இங்கே பாருங்கள், இதோட டிசைன் பாருங்கள், மொட்டு மொட்டா மொட்டு மொட்டா பார்த்தீங்களா? ரொம்ப அழகாக இருக்குங்க. சாரி கட்டினா அருமையாக இருக்குங்க. கொடி பூ எல்லாமே பாருங்கள். இங்கே பாருங்கள், மொட்டு மொட்டா மொட்டு மொட்டா ஃப்ளவர்ஸ். கலர் பார்த்தீங்களா? லைட் கலர், ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் போட்டு காட்டுறேங்க. இங்கே பாருங்களேன், அப்படியே. ஆனால் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டுங்க, எக்ஸலண்ட் மெட்டீரியல், சூப்பராக இருக்குங்க. ரொம்ப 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 அருமையாக இருக்குது. நீங்கள் சிங்கிள் ஃப்ளீட் போடலாம், அவ்வளோ ஒன்றும் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. ரொம்ப ராயல் ரிச்சாக காட்டுங்க. இதெல்லாம் வந்து ரேட்டு கொஞ்சம் கூடங்க. ஃபுல்லாக ஹேண்ட் ஒர்க் முடிச்சு முடிச்சா முடிச்சு முடிச்சா போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தையல் நம்ம அந்த காலத்தில் ஓட்டு தையல் போடுவோம்ல, அது மாதிரி ஹேண்ட் ஸ்டிச் எல்லா இடத்துலையும் ரொம்ப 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 அருமையாக இருக்கும். நீங்கள் வந்து இதெல்லாம் போட்டுட்டு ஒரு ஃபோட்டோ ஒரு வீடியோ ஷூட்லாம் போனீங்கன்னா சான்ஸே இல்லை, அவ்வளோ அருமையாக இருக்குங்க, நல்லாயிருக்கும். இதுவும் போத்தீஸில் தான் எடுத்தோம். இதோட ரேட் சொல்கிறேங்க, two thousand ninety two thousand ninety ரெண்டாயிரத்தி தொண்ணூறு ரூபாய். ஆனால் இது கொஞ்சம் காஸ்ட்லி தாங்க, ஆனால் நல்லா இருக்குங்க. அது மாதிரி பெங்கால் அந்த பக்கம் நார்த் இந்தியா பக்கம் வர சாரீஸ்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். இது ஒர்க்கு அந்த மாதிரி ஒர்க்குங்க, நல்லாயிருக்கும். இன்னும் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்ச சாரீங்க. இந்த சாரீ என்ன சாரின்னு சொல்லுங்கள் பார்ப்போம். இந்த பாருங்கள் எப்படிங்க இருக்குது, சூப்பராக இருக்குங்களா? ப்ளவுஸோடு சொல்லுங்க, நவாப்பழ கலர், க்ரீன் கலர். என்ன இந்த பாருங்கள், நான் போட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்படிங்க இருக்குது சாரி? பெரிய பெரிய பூ போட்டு நல்லா இருக்குங்க. யாரும் கட்ட மாட்டாங்க பெரிய பூலாம். ஆனால் பெரிய பூ போட்டு கட்டி பாருங்க, சூப்பராக இருக்குங்க. என்னடா அப்படி நழுவுது என்ன, நல்லா பின் குத்தி கட்டுங்க, ரொம்ப அழகாக இருக்கும், அருமையாக இருக்கும். இது கார்டன் சாரீங்க, கார்டன் மெட்டீரியல். கார்டன் மெட்டீரியலில் ப்ளவுஸ் வச்சது ரேட்டு கூட. கார்டன் நீங்கள் எத்தனை வருஷம், இருபது வருஷம் கழிச்சு நீங்கள் துவைச்சி வெயிலில் போட்டு எடுத்தாலும் அந்த கார்டனுடைய டிசைன் கலர் மாறாதுங்க. இதோட ரேட்டு வந்து கொஞ்சம் கூட தாங்க, தௌசண்ட் சிக்ஸ் டுவெண்ட்டி, ஆயிரத்தி அறநூற்றி இருபது ரூபாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதோட ரேட்டு வந்து முதல்ல சொல்லிடுறேன், தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, நைன் ஃபிஃப்டி ஃபைவ். கார்டன் ரொம்ப அழகாக இருக்குங்க சாரி. இந்த பாருங்க எப்படிங்க இருக்குது. இதெல்லாம் கட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா பாந்தமாக இருக்குங்க. எப்படி இருக்கு பாருங்க, எல்லா இடத்துக்கும் கட்டிட்டு போகலாம். பிளைன் ப்ளவுஸ் வச்சு contrast piping. Yellow colour blouse எடுத்தீங்கன்னா ரெட் கலர் பைப்பிங் வைங்க, ரெட் கலர் ப்ளவுஸ் எடுத்தீங்கன்னா எல்லோ கலர் பைப்பிங் வச்சு தைங்க. ரொம்ப ரொம்ப பாந்தமாக இருக்கும், அருமையாக இருக்கும். எப்படிங்க இருக்குது? பிடிச்சிருக்குங்களா? கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருக்குங்க. அடுத்து இன்னொரு சாரி, இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு தோல் மாதிரி தெரியும், பட் அப்படி கிடையாது, நைஸாக இருக்குது. ஆனால் கலர் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் கலர்ம்பாங்க. அது ரொம்ப எங்கள் வீட்டுக்காரர், எங்கள் ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப பிடிச்சது. இங்கே பாருங்கள், இந்த சாரீ வந்து அங்கங்கே அங்கங்கே டிசைன் டிசைனாக இருக்குங்க. ஆனால் நீங்கள் கட்டுனீங்கன்னா ரிச்சாக இருக்குங்க, ரொம்ப அழகாக இருக்கும். இதோட இதோட ரேட்டை நான் முதல்ல சொல்லிடுறேங்க. Two thousand and three thirty, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபாய். இந்த சேலையை உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன் பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ப்ளவுஸ் காட்டுறேன் பாருங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க கலர். இதெல்லாம் இங்கிலீஷ் கலர், யாருனாலும் கட்டலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பூ இருக்குது பார்த்தீங்களா, பெருசு பெருசாக வரும் இந்த பூ. நீங்கள் கட்டிட்டு நிற்கிறப்ப ஃபோட்டோஸ்க்கு இதுக்கெல்லாம் ரொம்ப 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 அருமையாக இருக்குங்க. கிளாத் அவ்வளோ நல்லா இருக்குங்க. ரொம்ப கிராண்டாகவும் இல்லை, ரொம்ப சிம்பிளாகவும் இல்லை, அருமையாக இருக்குங்க. முந்திலாம் பார்த்தீங்கன்னா, பல்லுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த பாருங்க, இது ப்ளவுஸுங்க. இந்த பாருங்க, ப்ளவுஸ் என்ன அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. டோரியா டோரியாவா, கோடு கோடா கோடு கோடா. இதோட பல்லு பாருங்க, இங்கே பார்த்தீங்களா, பல்லு பல்லு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல்லாக பெரிய பெரிய பூ, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க, அழகாக இருக்குங்க. எப்படிங்க இருக்கு எங்கள் சாரியோட கலெக்ஷன்ஸ்? ஃபுல்லாக பிடிச்சிருக்குங்களா? இருந்ததுன்னா அது அது டவுசர் தான் எங்கள் வீட்டுக்காரர் பர்மடோஸ் எடுத்திருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா என்ன சேலை பிடிச்சிருக்கு, என்ன கலர் பிடிச்சிருக்கு, அதோட ரேட் போட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். எதுனாலும் எனக்கு என்கிட்ட கமெண்டில் பேசுங்க. லைவ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி லைவுக்கு வாங்க. ஓகே, பாய். உங்களிடமிருந்து உங்களுக்காக சிவகாசி பரமேஸ்வரி.